ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். வீரா வந்து 3 பேர் வந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருந்தாங்களே, அவங்க கிட்ட வந்து சண்முகம் வந்து பேசுகிறாங்க. பாத்தியாடா உங்கள் ஃப்ரெண்டோட அம்மா என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னு, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் சார். இப்போ நாங்கள் என்ன சார் பண்ணணும்? அவங்க வேறு மிகப்பெரிய அதிகாரி, ஏதாவது சொல்லுங்கள் சார். நீ அங்கே போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் என்ன நடந்துச்சோ அதை சொன்னால் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும், இல்லைனா கஷ்டங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. வீரா இவங்களை பத்திரமா வந்து பார்த்துக்க, நான் கொஞ்சம் வெளியில் வந்து வெயிட் பண்ணுறேன் உங்கள் அண்ணனுக்காகன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. முத்துப்பாண்டி வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து துரையும் கூட்டிகிட்டு வராங்க. துரையும் கூட்டிகிட்டு வந்துட்டு Shanmugam bharani பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. பரணி, நீ ஏதோதோ வந்து காரணத்தெல்லாம் வந்து சொன்ன, நிறைவேற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. டேய், அந்த அம்மா கிட்ட நான் பேசி பேசி ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இனிமேட்டு நீ வரத்துக்கு தாமதமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன், அந்த அம்மா என்ன திட்டு திட்டுன்னு திட்டியிருக்கும். சண்முகம், என்னமோ நீ ஏதோ ஆதாரத்தை எல்லாத்தையும் கொடுத்து துரையை கூட்டிகிட்டு வர சொன்ன மாதிரி சொல்கிற. நான் அங்கே கையில் காலில் விழுந்து இது ஒரு முக்கியமான விஷயம்னு என்னோட தனிப்பட்ட முயற்சியில் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது லேட்டாக தான் ஆகும். இன்னொன்று, அங்கேருந்து இங்கே வரணும்னா 20 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது, அதுவே 3/4 மணி நேரம் ஆகாதாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாம் கரெக்டு தான். இப்போ நம்ம துரையை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. நான் இவனை மறைவாக ஒரு ரூமில் வந்து வச்சுருக்கேன். கரெக்டாக துரை வரணுங்கிற மாதிரி சொல்லு. ஆனால் எல்லா சந்தர்ப்பத்திலையும் நமக்கு சாதகமாக வந்து நடக்காது சண்முகம். நிச்சயம் இதை விபி சும்மாவே விடமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான். நீங்கள் ரொம்ப வந்து சாதகமாக வந்து நடந்துக்கிறீங்கன்னு அவர் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வைஜெயந்தி இவங்களை பார்க்கவே கூடாதுன்னு மறைச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல சண்முகம் யாரையோ ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியுது. யாரை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சண்முகத்தை கேட்க முடியுமா? நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மேடம். நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். சண்முகம் நம்ம அவன் ஒன்று காட்டுவான்னு நினச்சி அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் இங்கே அவன் என்னென்னமோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று. நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்ல போகிற விஷயமும் வைஜெயந்திக்கும் தெரியாது, அவங்க பையனுக்கும் தெரியாது. அதே மாதிரி அந்த இடத்துல நம்ம துரை வந்து கௌதம் இருக்க வேண்டிய இடத்துல துரை மேலே வந்து பழியை தூக்கி போட்டு அவங்க உள்ளே வந்து வச்சுட்டாங்க. அதுவும் நம்ம வைஜெயந்திக்கு தெரியாதனால அப்படியே சுவாரஸ்யமாக பரபரப்பாக வந்து கொண்டு போக போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. சரி மேடம் பார்த்துக்கலாம், ஆனால் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏதாவது கொஞ்சம் ஏமாந்துட்டா கூட இவ்வளோ நேரம் நம்ம பட்டப்பாடெல்லாம் வீணாயிடும், பார்த்துக்கிறேன். இருப்பினும் இனிமேட்டு யாரையுமே வந்து புதுசாக இங்கே வந்து பேசுகிறதுக்கு நான் அனுமதியே கொடுக்க மாட்டேன். நீங்கள் ஒரு தரப்பாக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நான் நளினி மேடம் கிட்டே வந்து பேச போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. ஒருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டலாம். ஆனால் இதே வேலையாக வந்து சண்முகம் சொல்கிறதுக்கெல்லாம் அவங்க சாதகமாக வந்து பேசுகிற மாதிரி தானே தெரியுது. நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே இன்னொரு இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு நம்ம சிவனாண்டி சரி சார் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது டைம் ஆயிடுச்சு தம்பி, நீங்கள் பாட்டப்படாமல் தைரியமாக கேஷுவலாக வந்து நில்லுங்க, மற்றபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் வந்துட்டு இருக்காங்க. சண்முகத்துக்கிட்ட பேப்பரில் எல்லாத்தையும் நம்ம பரணி தான் ஒத்துழைப்பாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்தது என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இனிமேட்டு இந்த விஷயத்த நீ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறடா, நம்ம எந்த விதமான தப்பும் நடக்காமல் இருந்தால் துரையை வெளியில் கொண்டு வந்துடலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு இது செமையான பதிலடியாக இருக்கும். நம்ம வைஜெயந்திக்கு இத்தனை நாளாக சாதா சண்முகத்தை பார்த்த மாதிரி தான் அவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி கௌதம் இங்கேருந்து போகக்கூடாது, அவனை கண்டிப்பாக உள்ளே வச்சிடணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அதுக்கு தானே நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், நம்மளோட வலி வேதனை என்னன்னு அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரிய வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பரணிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வெளியில் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அக்கா போகிற போக்க பார்த்தா சண்முகம் இந்த விஷயத்தில் வந்து அசால்ட் பண்ணிடுவான் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அம்மா வந்து நம்மளை வந்து திட்டுது, சண்முகம் சுத்து சுத்துன்னு சுத்த விட்றான் அந்த அம்மாவை. அந்த அம்மா மிகப்பெரிய புத்திசாலி நம்ம நினச்சி யோசிச்சுட்டு கூட்டணியில் போய் சேர்ந்தா அது நம்மளை விட முட்டாளாக இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறது? இந்த விஷயத்தில் தூரத்தில் இருந்து தாண்டா சமாளிக்கணும். எப்போ அந்த அம்மா உன்னையே போட்டு பார்க்கலான்னு முடிவு பண்ணிடுச்சோ, உன் பேச்சை நம்பாமல் அவங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னா நிச்சயம் நமக்கு தேவையில்லாத பிரச்சனையில் நம்ம தலையிடக்கூடாது. அவங்க மாட்டினா என்ன, மாட்டாட்டா நமக்கு என்ன, நமக்கு என்னன்னு இருடா, நீ சவுந்தரபாண்டிடா, பழைய சவுந்தரபாண்டியை பார்க்கணும். ஆமாங்க்கா, இவங்களுக்கெல்லாம் நான் காமெடி பீஸ் மாதிரி தெரியுதா? அந்த அம்மா ஒன்று சொன்னிச்சுல, நிச்சயம் அதுக்கு நான் சரியான நேரத்தில் வந்து பதிலடி கொடுக்காம விட மாட்டேன். இந்த சவுந்தரபாண்டியை பற்றி சண்முகத்துக்கே சரியாக தெரியாது, இந்த அம்மாவெல்லாம் என்ன பண்ணிட போகுதுங்கிற மாதிரி மாசா வந்து யோசிக்கிறாங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நான் ஒரு விஷயம் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சிவனாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க நளினிக்கிட்ட. மேடம் நீங்கள் ஒரு தரப்பாக நியாயமாக நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எதை அடிப்படையில் நீங்கள் அப்படியெல்லாம் சொல்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் எதுக்கெடுத்தாலும் சண்முகத்துக்கு ஆதரவாக பேசுகிறது மட்டும் இல்லாமல் எனக்கு பேசவே கூடாதுன்னு தடுக்கிறீங்க. நான் ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் தடுக்கலை. அது மாதிரிலாம் உங்களுக்கு தோணுதா? அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் பேசுங்க, அதுதான் நியாயமாக இருக்கும்னு சொல்ல வந்தேன். சரி மேடம், இனிமேட்டு நீங்கள் யாரையும் புதுசாக இங்கே அனுமதிக்கவே கூடாது. நான் ஏன் சொல்கிறேன்னா இவர் ஒன்றும் சாதாரண ஒருத்தர்லாம் கிடையாது. சூப்பராக வந்து தேறிட்டாப்புல, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸில் பேசிகிட்டு இருக்காரு, அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம நளினி மேடமும் ஒத்துக்கிறாங்க. டேய் என்னடா அந்த அம்மா யாரையுமே இங்கே வந்து நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம துறையும் கூட்டிகிட்டு வர முடியாது, அதே மாதிரி கௌதமோட ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வர முடியாது. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, ஆமாம் இதுவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன மேடம் இன்றைக்கி மட்டும் எனக்கு அனுமதி கொடுங்க, நாளையிலேருந்து எதுவாக இருந்தாலும் நான் ப்ராப்பராக வந்து யோசிச்சுட்டு முன்னாடியே என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்கள், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எனக்கு கன்சிடர் பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறான்னா இன்றைக்கி அவன் ஆட்டத்தை முடிக்கணும்னு தான் நினைக்கிறான். அப்போனா இதுக்கு நம்ம அலோவ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு, மேடம் கண்டிப்பாக அலோவ் பண்ணக்கூடாது, நாளையிலேருந்து அவர் ஃபாலோ பண்ணுறத இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணட்டுங்கிற மாதிரி விபியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னப்பா முருகா நீ எனக்கு உதவி செய்ய மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, இன்றைக்கி முருகனுக்கு வேற ரொம்பவே வந்து நல்ல நாள். அப்படி இருக்கும்போது எனக்கு சாதகமாக வந்து நடந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. விபி விடுப்பா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும், நாளையிலேருந்து நீங்கள் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். முன்னாடி முறைப்படி என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். சண்முகம் இனிமேட்டு என்கிட்ட எதையும் கேட்கக்கூடாது சரிங்களா, உங்களுக்கு நான் சாதகமாக நடந்துக்கிறேங்கிற மாதிரி மற்றவங்களாம் சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு சரியா அப்படின்னு சொன்னேன். சரி மேடம் ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னென்னலாம் கேட்க தயாராக இருக்கானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே வாக்கா போகலாம், இப்போ நம்ம சண்முகத்துக்கு ஆதரவாக நம்ம மாறிடுவோம், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே வைஜெயந்தி பக்கத்தில் உட்காருவாங்கன்னு தான் நினச்சி பார்த்துருக்காங்க இவங்கெல்லாம் ஒரே டீம்னு. ஆனால் அந்த இடத்துல நம்ம சவுந்தர பாண்டியனும் பாண்டியம்மாவும் ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. நின்று உட்காடுறாங்க. உன் பையனை சண்முகத்துக்கிட்டேருந்து கண்டிப்பாக இன்றைக்கி காப்பாற்றவே முடியாது. அவனை பற்றி எனக்கு தெரியும், அவன் புதுசு புதுசாக வந்து யோசிச்சு வச்சுருக்கான். இப்போயே பாருங்களேன், உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாததெல்லாம் சண்முகத்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அவனை லேஸில் வந்து நீங்கள் எடை போட்டுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி மனசுலேயே வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்ன சவுந்தரபாண்டி எனக்கு எதிராகவே காய் நவுத்துறீங்களா? நான் அது வரைக்கும் நவுத்துனதே இல்லை, நீங்கள் என்ன நம்பாதப்ப உங்களுக்கு ஆதரவாக நான் எதுக்கு பேசிக்கிட்டேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல துரையும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானடா, என் வாழ்க்கையும் இல்லாமல் ஆக்கிட்டீங்க, என் தங்கச்சியும் இப்போ இங்கே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்டா. உங்களை எதிர்க்கிறதுக்கு சரியான ஆள் இல்லாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த Shanmugam, bharani, முத்துப்பாண்டி இவங்க எல்லாரும் எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்கடா, நானும் வெளியில் வந்துடுவேன், அது கூட எனக்கு முக்கியம் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக வந்து உள்ளே வந்தே ஆகணும். கௌதம் நீ உள்ளே வாடா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. சார் நான் இப்போ என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, நீ எதையும் எங்களுக்கு ஆதரவாக சொல்ல வேணாம், என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லு, அப்போ தான் இவங்க எல்லாரும் இந்த கௌதமை பற்றி தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு அல்டிமேட்டாக வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து என்னென்னலாம் நம்ம சண்முகம் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் ஒரு லெட்டரில் வந்து எழுதியிருக்காங்க. இது எல்லாத்தையும் படிச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே அது எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம துரை வேறு லெவலில் மாசாக இருக்க போதுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.